ஓஹோ, இப்போ தமிழ்நாட்டில் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் சொன்ன மாதிரி தான் ஆட்சி நடக்குதோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம சேகர்பாபு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அறநிலையத்துறை அமைச்சரான சேகர்பாபு இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரோகரா, நமோ நாராயணா, சிவ சிவ, தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் தெய்வ கோஷம்தான், இது ஒரு ஆன்மீக ஆட்சி, பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு பெருமிதம் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியே இருக்குது. தலைவர் Rajinikanth அவர்கள் ஆன்மீக அரசியல் பண்ண போகிறேன், ஆன்மீக ஆட்சி நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச இந்த திமுகவினர் இப்போ இவங்க ஆட்சியையே ஆன்மீக ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காதா என்னன்னு தெரில. அதுலேயும் தலைவர் Rajinikanth அவர்கள் சொன்னது ஆன்மீக ஆட்சி அப்படிங்கிறது எல்லா மதத்தினருக்கும் ஏற்கக்கூடிய, எல்லா மதத்தினரையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் தலைவர் சொன்னாங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறதே எல்லா மதத்தினருக்கும் பொதுவான ஒரு விஷயந்தான். ஆனால் சேகர்பாபு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பாருங்கள். அரோகரா, நமோ நாராயணா, சிவ சிவ அப்படின்னு ஹிந்துக்களை கவரும் விதமாக இவர் வந்து பேசியிருக்காரு. அது ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் வேறு நெருங்கிட்டு இருக்குல்ல, அதனால் இனி ஹிந்துக்கள் ஓட்டை கவரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தான் பேசுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா பெரியாரை தூக்கிட்டு வந்து ஹிந்து கடவுள்களை அவமானப்படுத்துறது அல்லது வேறு விதமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி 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 பேசுகிறாங்க. மக்களும் இவங்களை எப்படித்தான் நம்புகிறாங்களோ ஒன்றும் புரியலை. சரி, மொத்தத்தில் தலைவர் வந்து என்ன சொன்னாரோ அதை வந்து மற்றவங்களை செய்ய வைக்கிறாரு. தலைவருக்கு அரசியலில் இல்லாமல் இவ்வளோ பவர் அப்படின்னா அரசியலுக்கு வந்திருந்தார்னா இவங்கெல்லாம் தெரிச்சு ஓடி இருப்பாங்க.